கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான நல்ல இரவு வேளையிலேயும் நூற்றி இருபது நாட்களில் வேத வாசிப்பு திட்டத்தினுடைய அறுபதாவது நாளுக்காக கர்த்தரை துதிக்கிறேன். ரெண்டு ராஜாக்கள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முதல் நா ஒன்று நாளாகமம் ஏழாம் அதிகாரம் வரைக்கும். இருபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே யோசியாவினுடைய ஆலய சுத்திகரிப்பும் அவன் கர்த்தருடைய ஜனங்களை ஒன்று சேர்த்து அவன் தேவனுடைய ஆலயத்தை சுத்திகரிக்கிறதை குறித்தும் இந்த அதிகாரத்திலே வாசிக்க முடியும். அவனுக்கு பின்பதாக அவனுடைய குமாரன் யோவாகாஸ் ராஜாவாகிறான். அவனுடைய வாழ்க்கையிலே ஸ்தோத்திரம், பாபிலோனின் ராஜா இஸ்ரவேல் சமாரியாவின் மேல் யுத்தத்தை தொடுக்கிறான். இருபத்தி ஆறாம் அதிகாரத்திலே அவன் ராஜ்யபாரம் பாபிலோனுடைய கல்தேயருடைய தேசத்தின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறதையும், யோயாக்கீன் ராஜா என்பவன் அவன் பிடிபட்டு எருசலேமுக்கு கொண்டு போகப்பட்டு அவன் அங்கே கண் பிடுங்கப்பட்டவனாய் கடைசியிலே பாபிலோனின் ராஜாவிலே தா ராஜாவினுடைய ஸ்தானத்தில் உயர்த்தப்படுகிறான். நாளாகம புத்தகத்திலே ஒன்று நாளாகமத்தினை வாசிக்கும் பொழுது அங்கே ஜனத்தினுடைய வம்சவர் ஆதாம் துவங்கி வம்ச வரலாறு இங்கே குறிக்கப்படுகிறது ஒன்றாம் அதிகாரத்தில். இரண்டாம் அதிகாரத்தில் இஸ்ரவேலுடைய வம்ச வரலாறுகள் அங்கே எழுதப்படுகிறதை நீங்கள் வாசிக்க முடியும். மூன்றாம் அதிகாரத்தில் தாவீதினுடைய வம்ச வரலாறை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. நாலாம் அதிகாரத்தில் யூதாவினுடைய வம்ச வரலாறை குறித்தும் நாலாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஐந்தாம் அதிகாரத்தில் ரூபனுடைய வம்ச வரலாறு எழுதப்பட்டிருக்கிறது. ஆறாம் அதிகாரத்தில் லேவியினுடைய வம்ச வரலாறை குறித்து இங்கே எழுதப்பட்டிருக்கிறதை குறித்து நீங்கள் இந்த அதிகாரத்தில் வாசிக்க முடியும். ஏழாம் அதிகாரத்தில் இசக்கார் மனாசேயினுடைய வம்ச வரலாறை குறித்து இந்த ஏழாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இப்படியாக இந்த நாளாகம புஸ்தகம் வம்ச வரலாறை குறித்து சொல்லப்படுகிறது. வாசியுங்கள், தியானியுங்கள், அதிலே உங்களுக்கு தேவன் வெளிப்படுத்துகிற காரியத்தை கற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.